அனைவருக்கும் இனிய வணக்கம். காந்தியடிகள் சில காலம் பிரிட்டோரியாவில் தங்கியிருந்தார். அப்போது மாலை நேரம் வந்தவுடனே அவர் உலா வருவது வழக்கம். ஒவ்வொரு நாளும் அந்த நடைபயிற்சி மேற்கொள்வார். ஒரு நாள் அந்த மாதிரி அந்த மாலை நேரம் நடந்துட்டு வரும்போது அங்கே முதலமைச்சருடைய வீடு அங்கே இருக்குது. அதுக்கு முன்னால் வந்து ஒரு காவலாளி நின்றிருப்பார். அது பெரிய மாளிகை கிடையாது, சாதாரண வீடு தான். அந்த காவலாளி இருப்பதை பார்த்தோன்னே இது வந்து முதலமைச்சர் வீடுன்னு எல்லோரும் தெரிஞ்சுக்கணுமா. அப்போ அந்த வழியாக வரும்போது காந்தியடிகளை பார்த்து, முதலமைச்சர் இருக்கிற அந்த வழியில் அந்த பகுதியில் நீ நடந்து வரலாமா அப்படின்னு சொல்லி அந்த காவலாளி அவரை எட்டி மிதித்தார் செருப்பு கால்லே. அவர் கீழே விழுந்துட்டார். அப்போது என்ன சொல்கிறாரு, ஏ கருப்பு கூலி, இந்த வழியில் வர்றதுக்கு எவ்வளோ உனக்கு தைரியமாக இருக்கிறது அப்படின்னு கேட்டாராம். காந்தியடிகள் ஒன்றும் புரியலை, எந்திரிச்சு திருப்பி வந்து நின்னார். அதை வந்து பின்னால் குதிரை வண்டியில் வந்த ஒருத்தர் ஆங்கிலேயர் அதை பார்த்துட்டு இருந்தார். அப்போது காந்தியடிகள் ஒன்று சொன்னார், இந்த நடந்த அக்கிரமத்தை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், நீங்கள் அவர் மேலே வந்து வழக்கு தொடுத்துருங்க, நான் நீதிமன்றத்துக்கு சாட்சி சொல்ல நான் வரேன்னு சொன்னாராம். இப்போ காந்தியடிகள் சொன்னார், பல்லாயிரக்கணக்கான மக்களிடம் நடந்து கொள்வதை போல தான் என்னிடமும் இவர் நடந்துக்கிட்டு இருக்காரு, அதனால் அவருடைய அறியாமை காரணம், அதை விட்டுருங்க, நான் வந்து மன்னித்து விடுகிறேன்னு சொன்னாராம். இந்த செய்தி வந்து இந்த நாடு முழுவதும் பரவியது. இதை பார்த்த உடனே உலக மக்கள் எல்லாம் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறான்னு சொல்லி வியந்து பார்த்தாங்க. அப்போது அன்னி பெசன்ட் அம்மையார் காந்தியடிகளுக்கு மகாத்மா என்ற அந்த பெயரை வழங்கினார். உலக மக்களும் மகாத்மா என்றே அழைத்தார்கள். இதுதான் ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த காந்தியடிகளுடைய அந்த பொறுமைக்கு கிடைத்த அந்த வெற்றி தான் அவருடைய சிறப்பு என்று சொல்லலாம்.